நாலாவது ஒரு விடயத்தை செய்தார்கள். அது ஒரு மிக முக்கியமான மிக மோசமான ஒரு சிந்தனை, அது பாரதூரமானது, விளைவு கூடியது. இன்றும் அந்த வழிமுறையை Islam த்துடைய எதிரிகள் கையாண்டு வருகின்றார்கள். அந்த வழிமுறைக்கு முன்னால் தான் முன்னால் தான் முஸ்லிம் சமூகம் தோல்வியுற்றிருக்கிறது என்று கூட சொல்லலாம். அந்த அளவு தூரம் மோசமான ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையை பற்றித்தான் நான் இப்போது உங்களோடு கலந்துரையாட போகிறேன். அதுதான் மனிதர்களுக்கு சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு நேரம் கொடுக்காமல் அவர்களுடைய காலத்தையும் நேரத்தையும் பொடுபோக்கான, வீணான, பாத்திலான, பாவமான அல்லது பாவம் போன்றிருக்கின்ற பாவம் இல்லாத விடயங்களிலே அவர்களுடைய நேரத்தை காலத்தை செலவழிப்பதற்கு அவர்களுக்கு ஒரு சூழலை உருவாக்குதல். இது மக்காவில் இருந்த அந்த குறைஷி காபிர்கள், மக்காவில் இருந்த இளைஞர்கள் நபி அவர்களை நெருங்கக்கூடாது, இனி அவர்களுக்கு வேறு விடயங்கள் அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். இன்றைய பாசையில் சொல்வதென்றால் என்டர்டைன்மெண்ட் ஒரு உலகத்தை அவருக்கு உருவாக்க வேண்டும், பொடுபோக்கான ஒரு உலகத்தை அவர்களுக்கு உருவாக்க வேண்டும், அற்பமான கேளிக்கையான விடயங்களில் அவர்கள் ஈடுபட வேண்டும். அதன் மூலம் அவர்கள் Islam த்தை மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு, படிப்பதற்கு, மார்க்க விடயங்களில் ஈடுபடுவதற்கு, நபி அவர்களிடத்தில் வந்து உட்கார்ந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு நேரம் கிடைக்கக்கூடாது. இது நேரடியான ஒரு ஒரு எதிர்ப்பு அல்ல, இது ஒரு மறைமுகமான ஒரு எதிர்ப்பு.